உங்களுக்கு நேரம் சரியில்லை. ஜெய்சங்கர் அடித்த அடியால் ஆடிப்போயிருக்கும் பாக், அது நடக்காது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்திற்கு இந்திய பிரதமர் modi க்கு பாகிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த சந்திப்புகள் அக்டோபரில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானில் நடக்கவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் modi க்கு அந்த நாடு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் பாகிஸ்தானுடன் இடைவிடாது பேச்சு நடத்திய காலமெல்லாம் முடிந்துவிட்டது. எல்லையில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதற்கான விளைவுகளை அவர்கள் எதிர்கொண்டே ஆக வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வரும் அக்டோபரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் India, China, Kazakhstan, Russia, Pakistan, Iran உட்பட 10 நாடுகள் இதில் அங்கம் வகிக்கின்றன. அடுத்த மாதம் பாகிஸ்தானில் நடக்கவுள்ள இந்த அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க வரும்படி பிரதமர் modi க்கு அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நேற்று முன்தினம் அழைப்பு விடுத்திருந்தது. இதை நம் வெளியுறவு அமைச்சகமும் உறுதி செய்திருந்தது. இந்நிலையில் தில்லியில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியதாவது: அண்டை நாடுகள் எப்போதுமே புதிர்தான். தங்களின் அண்டை நாடுகளுடன் எந்த நாட்டுக்குதான் சவால்கள், சண்டை சச்சரவுகள் இல்லை சொல்லுங்கள். ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டதில் எவ்வித மாற்றமும் இருக்கப் போவதில்லை. எனவே பாகிஸ்தான் உடனான உறவு எப்படி இருக்கப் போகிறது என்பதுதான் கேள்வியே. ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பாகிஸ்தானுடன் இடைவிடாது பேச்சு நடத்தும் காலமெல்லாம் முடிந்துவிட்டது. நாம் வேடிக்கை பார்க்கும் இடத்தில் இல்லை. அவர்களின் ஒவ்வொரு செயலுக்கும் தகுந்த விளைவுகளை அவர்கள் சந்தித்தே தீர வேண்டும். அது நல்லது ஆனாலும் சரி, கெட்டது ஆனாலும் சரி, தகுந்த பதில் கிடைக்கும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் பேசியிருந்தார். பாகிஸ்தானில் நடக்கவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் modi க்கு பாக் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கரின் இந்த பேச்சு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் தொடர்ந்து கருத்து வேறுபாடு நிலவி வந்தாலும் முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது பாகிஸ்தானுடன் தொடர்ந்து பேச்சு நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது பேசியிருக்கும் இந்த பேச்சு பாகிஸ்தானின் அழைப்பை பிரதமர் புறக்கணிப்பார் என்பதை மறைமுகமாக உணர்த்துவதாக அரசியல் வட்டாரங்களின் பேச்சாக மாறியுள்ளது. அடுத்த ஆண்டு பாகிஸ்தானில் நடக்கவுள்ள சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரையும் இந்தியா புறக்கணித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் சென்று வரும் எந்தவொரு நிகழ்வையும் இந்தியா விரும்புவதில்லை என்று மீண்டும் ஒருமுறை காட்டியுள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.